Check check check. என்ன சத்தம் கம்மி? டேய் தம்பி, குழந்தை எந்திரி ராசா, 8 மணி ஆயிடுச்சுடா, சீக்கிரம் எந்திரிச்சு வா. அந்த வீணா போனவனே எழுப்பி விடு. தம்பி ராஜா, வீட்டுல ஒண்ணு இருந்தா ஒண்ணு இல்ல, ஒரு 2000 ரூபாய் எங்கிருந்தாவது லவட்டி கொண்டாந்துரு. டேய், இன்னைக்கு மட்டும் நீங்க காசு கொண்டு வரலன்னா நாளையில இருந்து சோறும் கிடையாது, வீட்டுல இடமும் கிடையாது. என்ன சொல்றது புரியுதா? ஐயோ, ஏ பாப்பா பாப்பா பாப்பா, அவசரத்துல நான் குறைச்சு சொல்லிட்டேன்டா. 3000 ரூபாய் தேவைப்படுதுடா. பொம்பளை ஒருத்தர் நான் தனியா இருக்கும் போது கடன்காரன் வந்துகிட்டா என்னடா சொல்றது? குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு காசு கிடைக்குதுல்ல, அப்புறம் என்ன? சீக்கிரம் ஆகட்டும். ஐயோ ராஜா, ஒரு 2000 ரூபாய் குறைஞ்சு போச்சுடா. ஒரு 5000. வயரை கட்டிட்டான், வயரை எடுத்துட்டான். வாடா வாடா வாடா, தோசையில மண்ணை போட்டு தரேன், வாடா.
ஐயோ அத்தா, எந்திரி.
ஏன்பா தூங்கிட்டு இருக்கும்போது ஏன்பா இப்படி கத்துற?
காலங்காத்தால உங்க அக்கா கத்துது, வீட்டில் ஒன்று இருந்தா ஒன்று இல்லையா? 2000 ரூபாய் பணம் வேணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா 5000 ரூபாய் கேட்கும்.
ஐயய்ய, எப்போ பார்த்தாலும் கடன் கடன் கடன். 24 மணி நேரம் காசு தானே. இந்த தொல்லை நம்மளை விட்டு எப்போ ஒழியும்?
முதல்ல 2000 ரூபாய்க்கு வழியை பாரு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் வா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சுல, இங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துடுறேன் madam. Okay okay madam, bye madam.
என்ன இது? தாலி. இதை நான் பண்ணி வச்சேன்னா சரவணன் என்ன கொன்னுடுவான்.
இப்போ நீங்க இந்த கல்யாணத்தை முடிக்காம போனீங்கன்னா நாங்களும் உங்களை கொன்னுடுவோம்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
அத்தான்,
முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சு, எப்போ வர போறீங்க?
மோசம் போயிட்டோம் அத்தான், மோசம் போயிட்டோம்.
என்னாச்சு?
இங்க இந்த பொண்ணுக்கும் வேற ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த பொண்ணு நம்ம நல்லா காயாச்சிட்டா.
பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிட்டியா?
ஏய்
சார், அடிக்காதீங்க சார், நான் இல்ல சார், சார் அது என் கூட வந்தவன் சார், சார் நான் என்ன அடிக்காதீங்க சார். ஐயோ அப்பா, நல்ல வேலை தப்பிச்சோம்.
டேய், அவன் பொருள் ஒண்ணு கூட இருக்க கூடாது. எல்லாத்தையும் உடைச்சு எறிங்கடா, எல்லாத்தையும் உடைச்சு எறிங்கடா, எல்லாத்தையும் உடைச்சு எறிங்கடா.
ஏன் அத்தான், எல்லாத்தையுமே உடைச்சிட்டாங்க?
ஆமா,
டியூப்லைட்டு கூட விட்டு வைக்கலையா?
ஒரு குண்டு பல்பு கூட விட்டு வைக்கல. பிரதர், எவ்வளவு வேணாலும் கேளு, நான் டபுளா தர்றேன்.
ஆள விடுங்கடா சாமி.
போயிட்டான் ராஸ்கல்.
ராயல் ரியல் எஸ்டேட் மருதாந்தகம், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
அதெல்லாம் எந்த போர்ட்ல இருக்குது? ராயல் மகளிர் விடுதி. அவன் இங்கதான் இருக்கிறா. ஆத்தா ஏ தேவா, ஹெல்ப் பண்றேன்னு ஆப் வைக்கிறியா?
ஏய் கடங்கார தேவி வெளியே வாடி.
உன்னால் எனக்கு 5 லட்சம் ரூபாய் நஷ்டமாச்சு. நடு தெருல நிக்கிறேன்டி, நல்லா இருப்பியா? வாடி வாடி வாடி, எனக்கு பயந்து உள்ள உட்காந்துருக்கிறியா?
ஏய் தேவா, அந்த கல்யாண பார்ட்டிங்கடி குடிச்சிட்டு வந்து அசிங்க அசிங்கமா கத்துறானுங்க.
நான் உள்ள வந்தா நாராசமாயிடும். எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா?
மேம் வந்து என்ன கேக்குறாங்க கேளு.
அவ்வளவுதான், பெஜாராயிடும்.
கேக்குதா?
ஒழுங்கா வந்துரு, என் பைசாவை குத்துரு, இல்லைன்னா பிச்சிடுவா பிச்சி.
காதுல வாங்க முடியல. மேம் போலீஸ்க்கு போன் பண்ண போறாங்களா? நீ ஏன் பயப்படுற? வா, நம்மளே போய் கேப்போம். என்ன பேச்சு பேசுறானுங்க.
தம்பி.
அண்ணா
அங்க பார்.
சொல்லுங்கண்ணா.
தேவகின்றது யாரு?
கிழங்கேரி.
ம்,
அவங்க எங்க இருக்காங்க?
அத நீங்க தான் சொல்லணும்.
ஆ கரெக்டு. மாப்பிள்ள ஸ்டாப் பண்ணு.
ஐயோ,
நான் சொன்ன உடனே மாப்பிள்ள அப்படியே நிப்பாட்டுவான்.
ஏன்பா கடன் கேக்குற நேரமா இது?
என்ன சார் இது? எங்க வீட்டுக்கு வந்து ஒரு சேட்டு மிட் நைட் 1 மணிக்கு கதவை தட்டுறான் சார். இப்போ என்ன சார் டைமு?
மணி 12 ஆறுது.
ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் வந்திருக்கிறோம்ல, கேட்போம்ல.
சந்தோஷப்படு.
அடி பத்தும் சார்.
இப்ப வந்து பாடி, நீ அடிச்சதெல்லாம் வெளிக்காயம்.
இருங்கடா வர.
நாங்க திருப்பி அடிச்சா
அத்தான் ஏன் டபுள் மீனிங்ல பேசுறீங்க?
மாப்பிள்ள நான் பேசுறது எல்லாமே சிங்கிள் மீனிங் தான். நீங்க தான் டபுள் மீனிங் நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
ஹலோ, உங்களுக்கு யார் வேணும்?
நாங்க ஒன்னும் அவ்வளவு சீப்பான ஆள் கிடையாது. தேவகின்னு ஒரு கடங்காரி, எங்களுக்கு பணம் தரணும். வார்சல்.
சரி வாங்க, உள்ள போய் பேசலாம் வாங்க. ம்,
நீங்க யாருன்னு கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
தேவகி நான் தான்.
ஆ, நீங்க அந்த ஜாடையில் இருக்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன். இருந்தாலும் உங்க கூட நான் வர்றதுக்கு தயாரா இல்லை.
கடங்காரி பட்ட பகலே மோசம் பண்ணவ, நடுராத்திரில நாசம் பண்ணிட்டேன்னா நெவர்.
இதுதான் டபுள் மீனிங்.
ஏய், ஏன்டா கத்துற? அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
அப்படி கேளு. ஒன்னு பணம் வேணும், இல்லாட்டி சபாஷ்.
பணம் தான் வேணும். ஓ, ஒரு விரல விஷிலா நான் 2 விரல் அடிப்பேன்.
அடே
Start music.
ஐயோ அத்தான் இப்படி வந்துட்டேன்.
எங்க அடிபட்டுருக்கோ?
முன்னாடி அடிக்கிறாங்க ராட்சசிங்க.
ஹலோ, கதவை திறங்க. ஹலோ
டேய், அறிவு கட்ட முண்டங்களா, கதவை தட்டுறாங்கடா.
என்னக்கா
ஐயோ,
மாப்பிள்ள, கதவை யாரோ தட்டுறாங்க. கடங்காரன் வந்துட்டான் போல இருக்கு. எகிரு எகிரு, சீக்கிரமா எகிரு.
ஹலோ, நான் தேவிக்கு வந்திருக்கேன், திறங்க.
வா உள்ள வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நீ வந்தது தெரியுமா? பாவம் என் பையன் இங்க கடனை வாங்கி அங்க கடனை வாங்கி கடைசியில வேற வழியே இல்லாம வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு ஒரு தொழில் பண்ணலான்னு பார்த்தா அதுல மொத்தமா மண்ணள்ளி போட்டுட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளே வந்து நிப்பேங்கிறேன்.
நீங்க தானே உள்ள கூட்டிட்டு வந்தீங்க? ஆ,
அவ்வளவு தைரியமா பேசுற நீ? பார், நான் இந்த ஏரியாலே பயங்கரமான ரவுடி. கோவம் வந்து அப்படியே குறவலை கடிச்சு துப்பிடுவேன். ஏய் கோவாலு, போய் கதவை சாத்து, எடுத்து வைக்கிறேன்.
ஏக்கா சொல்லுக்கா, நீ ஆயுதத்தை எடுத்து வை.
ஏய் இருடி, ஆயுதத்தை எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா,
இன்னைக்கு காலை உடைச்ச அடி.
மா இருமா, என்னது கத்திட்டு இருக்க? நான் பாத்துக்கிறேன்.
ஆமா பெருசா மறுபடியும் போய் அடிய வாங்கு.
ஏய், எதுக்கு வந்திருக்க?
உங்ககிட்ட சாரி கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
உருப்படியா நீ?
Cool down.
நடு தெருவுல நிக்கிறேன்டி. அத்தான் வாசிங்க.
மாப்பிள புல்லா தமிழ்ல இருக்கு, நீங்களே வாசிங்க.
வேலை பார்த்த வகையில் வர வேண்டியது ஒரு 2.5 லட்சம்.
தூண்டா
ஆசைப்பட்டு வாங்கின பொருட்கள் நாசப்பட்டு போனதுக்கு ஒரு 2 லட்சம்.
போறண்டா.
இந்த அதிர்ச்சியை தாங்க முடியாம மயக்கம் போட்டு விழுந்து செத்து பொழைச்சு எங்க அம்மாக்கான ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு 1 லட்சம். அத்தான் உங்க மேட்ரு மேல காட்டுங்க, மேல பார்த்தாலே தெரியும் கீழே என்ன சேதாரன்னு.
அப்பா டவுனா? சைட்ல பார், பேக்ல பார். மாப்பிள இதுக்கு மேல முடிய முடியல, நீயே சொல்லு.
ஹலோ, இந்த மேட்ரு வெக்கப்படுற மேட்ரு இல்லம்மா, வேதனைப்படுற மேட்ரு. இதுக்கு ஒரு 1 லட்சம்.
மாப்பிள சுத்தி சுத்தி அடிச்சிருக்காங்க, கொஞ்சம் கூட சொல்லுங்க.
சரி சரி, இதுக்கு ஒரு 1.5 லட்சம். மொத்தம் 8 லட்சம்.
அப்கோர்ஸ்.
என்னது 8 லட்சமா?
எவ்வளவு பெருசா நோன்னு சொல்றான். நீ பேசுறதெல்லாம் சரியா வராதுடா. டேய் கோவாலு, கட்டுறா கட்டுறா.
அத்தான்
அப்படி கட்டாதடா, கயிறு எடுத்துட்டு வாடா.
உட்கார், கயிறு எடுத்து வர்றேன், உட்கார்.
உட்காரு, மரியாதையா கட்டுறா, உட்காரு உட்காரு. டேய் அப்படியே போலீஸ்க்கு போன் பண்றா.
எனக்கு நம்பர் தெரியாது,
அவருக்கு நம்பர் தெரியா? போலீஸ் கூப்பிடுவோம் போனு.
அம்மா சும்மா இருமா, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல.
என்னத்த பேசுன, அதுக்கு தான் நோன்டாள.
அத்தா நீ வா.
காப்பியா டீயா என்ன சாப்பிடுற? ஏன் என்ன உம்முன்னு இருக்க? காப்பி வேணும்னு தானே கேட்டேன்.
காஃபி.
ஓ, ஏன் டீ குடிக்க மாட்டியாக்கும்? எங்க வீட்டுல காப்பி பொடி ஆயி போச்சே, டீ தான் இருக்கு, குடிக்கிறியா என்ன? கோவாலே, கயிறு மறந்துடாதடா.
கையோட வர்றேன்.
அத்தா வண்டியில தானே வந்த?
ஆமா
வண்டி இங்க வச்சுட்டு போட்டு நிறையா நடந்து போ. அத்தா வண்டி எடுத்து உள்ளவை.
அங்கிள், எப்படியாவது உங்க பணத்தை திருப்பி கொடுத்துடுறேன், என்ன நம்புங்க
அங்கிளா?
உன்னை நானு நம்பணும்.
ஆமா.
Please sir, ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது. உன்கிட்ட இருந்து எப்படி பணம் வாங்கணும்னு எனக்கு தெரியும். வண்டியை வச்சுட்டு போயிட்டே இரு நீ.
ஐயோ
ஏன்டா அந்த பொண்ணு அழுகுது? ஏமா ஒரு காப்பிக்காக ஒரு வயசு பொண்ணு இல்லாமா? எங்க வீட்டுல காப்பி பொடி இருந்துச்சு, நான் சும்மா சொன்னேன். அளவா காட்டி.
ஐயோ அக்கா, காப்பி டீக்கு அழுகல, வண்டியை பிடிங்கன்னு மிரட்டுறான், அதுக்காக அழுகுது.
அடப்பாவி, ஏன்டா வண்டியை பிடிக்க வச்ச? அதென்ன லட்ச ரூபா சமாச்சாரமா? காசை கொடுன்னு கராரா கேளு, அதை விட்டுக்கிட்டு வண்டி நொண்டின்னுக்கிட்டு இரு.
அப்ப நீயே கேளு.
நான் இப்ப கரெக்டா பார்த்து சொல்றேன் பாரு. இன்னைக்கு என்ன கிழமை வருதுடா?
செவ்வாய்.
பா, பயங்கரமா இருக்கு செவ்வாய். 13 14. சனி பெருக்கம். சனிக்கிழமை கொடுத்தா எங்களுக்கு நிறைய பணம் வரும். சனிக்கிழமையே கொடுத்துரு.
அது ஜூலை மாசம், இப்ப நடக்கிறது ஆகஸ்ட் மாசம். முதல்ல மாசத்தை மாத்துங்க.
ஆமா, எனக்கு இங்கிலீஷ் நல்லா பேச வரும், படிக்க வராது. அந்த அளவுக்கு வந்துட்டியா? இனிமே சாஃப்டா பேசி பிரயோஜனம் இல்ல சரவணா. இன்னும் ஒரு வாரத்தை கரெக்டா பணத்தை கொடுக்கல. இரு இருமா, எங்க வீட்டுக்கு வந்து தொண்டை நினைக்க போக கூடாது. காப்பி குடிச்சிட்டு போ.
இல்ல வேண்டாம்.
ஏன் வேணாம்னு சொல்றேன்? எங்க வீட்டு துறைகளுக்கு நான் பால் ஊத்தி காப்பி போட மாட்டேன். ஒரு காப்பி போட்டு தந்திருக்கேன் குடி. எங்களை பார்த்துட்டு சாதாரணமா நினைச்சிட்டேன். இன்னும் ஒரு வாரத்துல காசு கரெக்டா கொடுக்கல.
அவ குடுக்கல.
கொடுக்கலன்னா கோவால நிஜமாவே கட்டிடுவான்.
அங்கிள் வலிக்கும்.
அங்கிளா?
ஏய் இப்படி குடுமா.
வரேம்மா, வரேன் வரேன்.
டேய் சரவணா, அந்த கிணத்துல தண்ணி பாம்பு இருக்குடா, பார்த்து தண்ணி எடு.
நாங்களாம் அனகொண்டா டைனோசருக்கே பயப்பட மாட்டோம். தண்ணி பாம்பா டிஃபன் பண்ணு முதல்ல. ஹலோ சொல்லுங்க மேடம்.
ஹலோ, உங்க மொபைல் நம்பருக்கு இப்போ நான் ஒரு SMS அனுப்பி வச்சிருக்கேன். அந்த அட்ரஸ்க்கு வந்துருங்க.
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாம் உங்க பண விஷயமா தான்.
பண விஷயமாவா?
உங்க கணக்கை செட்டில் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளவு தரணும்? 5 லட்சம் தானே? அதை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். நீங்க வந்தீங்கன்னா கையோட செக் வாங்கிட்டு போயிடலாம்.
தோ வந்துடுறேன் மேடம். சத்தியமா சொல்றீங்க?
ஆமா, சீக்கிரம் வந்துருங்க.
அத்தா நம்ம பணம் கிடைச்சிருச்சு.
சொல்லு மாப்பிள. மாப்பிள உன் துண்டை வந்துருச்சு.
செக்கு.
இவ்ளோ சீக்கிரம் மனசு மாறி உங்க கணக்கை செட்டில் பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கேனா உங்களுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியாடா? யா.
நீங்க ஜாதகம் பொருத்தம்லாம் பாப்பீங்கல்ல?
என்னங்க அப்படி கேட்டீங்க? ஜாதக பொருத்தம் பாக்குறது எங்க பரம்பரை தொழிலே. இந்த வெட்டிங் பிளானர்லாம் சமீப காலத்துல வந்து ஒட்டிட்டு எக்ஸ்டென்ஷன் தான். என் பெருமையை பத்தி நானே பேசிக்கிறது கொஞ்சம் கூச்சமா தான் இருக்குது. அத்தா நம்மளோட பரம்பரை பிசினஸ பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மாப்பிள, நம்ம பரம்பரை பத்தியா?
எஸ். அளவா பேசு.
வருந்தாத வாலிபத்தை வருத்து பார்க்கும், பொருந்தாத ஜாதகத்தை பொருந்த வைத்து, நெருங்காத மனங்களை நெருங்க வைத்து, அர்ச்சதை போட்டு கலங்காத உள்ளங்களை கலங்கடிக்கு தோஷம் போக்கி, கிரகம் நிலை சீர்படுத்தி பெருக வளம் என வாழ்த்து, சிறுத்தையுடன் திருத்தம் செய்யும் சீர்திருத்தம் தான் எங்கள் நோக்கம். செக்லி I waiting.
ம். நீங்க எனக்கு ஒரு சின்ன ஃபேவர் பண்ண முடியுமா?
ஃபீவரா டாக்டர்? ஆம்புலன்ஸ்.
அவங்க நம்ம கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க.
ஹெல்ப்பா?
மேலத்தாளத்தோட ஒன் ஆஃப் the பாலிசே தானே. What help you tell you, I help you. Check please.
வீட்ல எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க.
சிஸ்டர், உங்க கல்யாணத்துக்கு வெட்டிங் பிளானரே நாங்க தான்.
ம்,
அட்வான்ஸ் கூட வேண்டாம். ஊரே மூக்கு மேல விரல வச்சு பார்க்கற அளவுக்கு உங்க கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துறேன்.
நடத்துறோம்.
கல்யாணத்தை நிறுத்தணும்.
கல்யாணத்தை நீரு
அதானே மேடம் ஜுஜுபி மேட்ரு. உங்க ஜாதகம் சரியில்லை, இது உருப்படாது, வேலைக்கே ஆகாது, சுத்த வேஸ்ட், இதுக்கு சனி உச்சத்துல இருக்குது, இது குழந்தை பாக்கியமே கிடையாது, அப்படியே குழந்தை பிறந்தாலும் அப்ப சத்துருவான், கட்ட ரெண்டு மாறி போச்சு, கட்டி வச்சாலும் ஓடி போயிடுவான், அப்படி இப்படி நிறைய சொல்லி நிறுத்திடலாம், அவ்வளவுதான்.
சூப்பர்.
இது எனக்காக நீங்க தான் பண்ணணும்.
உங்க கல்யாணம் என்ன, உங்க ஃப்ரெண்டு கல்யாணம் சேர்த்தியே ஸ்டாப் பண்ணிடுறோம்.
நீங்க யாரையாவது லவ் பண்றீங்களா?
ஐயோ மாப்பிள்ளை, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணா எங்க அக்கா செத்துரும்.
ப்ளீஸ், நான் சீரியஸா பேசுறேன்.
சீரியஸா? ஏன் மாப்பிள்ளை நம்மள காமெடியா பண்றோம்?
இது வாழ்க்கை பிரச்சனை. ஒரு நாள் தள்ளி போட்டாலும் அப்புறம் வாழ்க்கை பூரா கஷ்டப்படணும். நீங்க வெட்டிங் பிளானர், நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். என்னங்க
KPN travels
KPN பேங்கா? அப்படின்னு ஒரு பேங்க் இருக்கா மாப்பிள்ள?
அது பஸ் டிக்கெட். இன்னைக்கே கொடைக்கானல் கிளம்புறீங்க. ஜாதக பொருத்தம் சரியில்லைன்னு எப்படியாவது என் கல்யாணத்தை நிப்பாட்டுறீங்க.
மேடம், அந்த செக்கு.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க செக் உங்க கைக்கு வரும்.
ப்ளீஸ் மேடம், செக் கொடுங்க மேடம், ப்ளீஸ் ப்ளீஸ் செக்
நான் ஏதோ ஒரு செக்கை வச்சுக்கிட்டு கேம் ஆடுறதா நினைக்க வேண்டாம். எனக்கு வேற வழி தெரியல, சாரி.
madam.